ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. பிக்சரில் பார்த்துட்டு இருக்கீங்களே VarahiAmman. நம்மளோட சிஸ்டர் ரெகுலராக அனுப்புவாங்கல்ல வராகி அன்னைக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அலங்காரம் பண்ணி. இன்றைக்கி எந்த அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னா வெத்தலை பாக்கு வச்சு, வெத்தலை வந்துட்டு அப்படியே அழகாக ஒரு தோரம், கழுத்தில் வந்து ஒரு மாலையாட்ட தோரணமாட்டம் இருக்குது பார்க்குறக்கு. நிஜாம் பாக்கு அது அப்படியே ஒரு ஸ்கர்ட்டு மாதிரி அழகாக வச்சு சூப்பராக வந்துட்டு ஒரு அலங்காரம் பண்ணி இந்த அலங்காரம் பிடிச்சிருக்கான்னு கேட்டு அனுப்பியிருக்காங்க. இந்த வராகி என்னோட அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து நிறைய பேத்துக்கு பயனுள்ள வகையிலையும் இருக்கும். இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படிங்கிறனால இந்த விஷயத்தை வியாழக்கிழமை தொடங்குறதுங்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி நிறைய sithargal குறிப்பில் கொடுத்து வச்சுருக்காங்க. இப்போ இது வந்து செய்யறதுக்கு என்ன மாதிரி ப்ரொசீஜர், இது எப்படி செய்யணுங்கிறது நான் நல்லா உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, இந்த கணவன் மனைவி பிரச்சனைனால பிரிஞ்சிருப்பீங்க இல்லையா, அவங்க யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா அப்பா பொண்ணு, அம்மா பொண்ணு இந்த மாதிரி பேசாமல் இருப்பாங்க, அண்ணன் தம்பிக்குள்ளே பிரச்சனை இந்த மாதிரிலாம் பிரிஞ்சிருப்பாங்க. அண்ட் வந்துட்டு நீங்கள் ஏதாவது நினச்சி எதிர்பார்த்துட்ருக்க வேலை கிடைக்கணும், இல்லை நினச்சி எதிர்பார்த்துட்ருக்க பணம் கிடைக்கணும், இப்படி எந்த விஷயமா இருந்தாலும் எல்லா விஷயத்துக்கும் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தலாம். வியாழக்கிழமைங்கிறது நீங்கள் murugan உக்கு உகந்த நாள் அப்படிங்கிறனால murugan ஐ நினச்சி பண்ணுறவங்க பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட குலதெய்வம் இருக்கு இல்லையா, உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், எந்த தெய்வத்தை நினச்சி வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதில் செய்யும் போது என்ன அதில் அப்படி ஒரு ஸ்பெஷல்னா, நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் இந்த முறைக்கு ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது. இந்த முறையை செய்யும் போது எல்லா தெய்வங்களும் நமக்கு வந்து துணையாக நிற்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் வந்து இருக்குது. இதில் நான் எப்படி சொல்லியிருக்கேனோ அதே ப்ரொசீஜரை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். நல்ல எக்ஸாக்டான உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டுங்கிறது நீங்கள் எது நினச்சி பண்ணீங்களோ அது அப்படியே வந்து கிடச்சிரும். சரிங்களா? இப்போ இது செய்யறதுக்கு வந்துட்டு எதுவும் ப்ரொசீஜர் இருக்கா, ரூல் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரூல் இருக்குது. நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, பீரியட்ஸ் டைமில் இது பண்ணக்கூடாது. சரிங்களா? அதே போல் இந்த விஷயம் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன பொருளெல்லாம் தேவை அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதெல்லாம் அதில் உங்களுக்கு எதெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. பொதுவாக வந்துட்டு இந்த விஷயத்தை அந்த காலத்துலேருந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அந்த காலத்துலேருந்து இதை செய்யும் போது அது எந்த விஷயமா இருந்தாலும் சரியாயிருமா, அந்த அளவுக்கு பவர் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து அந்த காலத்துலேருந்தே பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அந்த பொருள்னா பனை ஓலை. இந்த பனை ஓலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிராமத்து பக்கம் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சுலபமாக வந்து கிடைக்கும். நீங்கள் சிட்டியில் இருக்கீங்க, இல்லை சிட்டிக்கு அவுட்டரில் இருக்கீங்க, எங்களுக்கெல்லாம் அது கிடைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க ஊர் பக்கம்லாம் அந்த நொங்கு விற்றுட்டு வருவாங்க இல்லைங்களா, சம்மருங்கும்போது நொங்கெல்லாம் விற்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட கேட்டிங்கனாலும் இந்த பனை ஓலை கிடைக்கும். அவங்க வச்சுருப்பாங்க, இல்லைன்னா அவங்க மூலமாக நீங்கள் ஏதாவது வாங்கி கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ இந்த முறையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எப்போ ஸ்டார்ட் பண்ணலான்னா, ஒன்றா வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ணணும், இல்லைன்னா அமாவாசை, பௌர்ணமி இந்த மூன்று நாட்களில் மட்டும்தான் நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணணும். தொடங்குற நாளுங்கிறது அந்த டைமில் தான் தொடங்கணும். சரிங்களா? நான் சொன்ன மாதிரி இந்த பனை ஓலை கிடச்சிதுன்னா பனை ஓலை எடுத்து வச்சுக்கோங்க. சப்போஸ் பனை ஓலையெல்லாம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு வெத்தலை இல்லைன்னா அரச இலை, இந்த மாதிரி ஏதாவது கிடைக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி கிடச்சுன்னா அரச இலை, வெத்தலை, அதில் ஏதாவது கூட இதை நீங்கள் பண்ணலாம். இதெல்லாம் ஆப்ஷன். பனை ஓலை கிடைக்காதவங்களுக்கு பனை ஓலையில் பண்ணுனா நல்ல செம்ம ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பு இருக்குது. நல்லா பவர்ஃபுல்லாக அது ஒர்க் அவுட் ஆகும் பனை ஓலையில் பண்ணும்போது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் அது கிடைச்சா அதுலேயே பண்ணுங்க. சப்போஸ் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நான் சொன்ன மாதிரி வெத்தலையோ அல்லது அரச இலையோ ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுனாலும் லைக் பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த பொருளை ஏதோ ஒன்று எடுத்துட்டு இப்போ இதில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு கட்டை மாட்டா சதுர மாட்டா வரைஞ்சி வச்சுக்கணும். இது வந்துட்டு குங்குமத்தை பயன்படுத்தி நம்ம செய்யணும். இந்த கட்டம் ரெட் கலரில் தான் வரையணும். குங்குமம் இல்லாதவங்க, குங்குமம் முடியாதவங்க ரெட் கலர் பேனாவோ மார்க்கரோ அதே கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வரைஞ்சிட்டு நாலு கார்னர்லையும் இப்படி சூளம் மாதிரி நீங்கள் அதையும் வரையணும். சரிங்களா? அந்த கட்டம் வரைஞ்சிட்டு நாலு கார்னர்லையும் சூளம் போல் வரையணும். இப்போ இதுவும் வரைஞ்சாச்சா? இது ஒரு முறை. அடுத்து மூணாவதாக என்ன பண்ணணுன்னா, இப்போ வந்துட்டு இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். கணவன் மனைவி பிரச்சனையில் இருக்கீங்க, பிரிஞ்சிருக்கீங்க, நீங்கள் ஒன்று சேரணும் அப்படிங்கிறக்காக வேண்டி பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹஸ்பண்டோட நேம், நான் பாருங்கள் ஹஸ்பண்டோட நேம்னு போட்டு கீழே ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்கேன். அந்த இடத்துல அவரோட பேர் எழுதிக்கோங்க. அதே போல் கீழே மனைவியோட பெயர், அவங்களோட பேர் எழுதிக்கோங்க. இப்படி ரெண்டு பேர்த்தோட கீ பேரையும் மேலேயும் கீழேயும் நீங்கள் எழுதிக்கணும். இப்போது இது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் முறைக்கு இது பொருந்தும். இப்போ நீங்கள் வேறு ஏதாவது முறைக்கு எழுதுறீங்கன்னா அப்போ அதுக்கு எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன். இப்போ நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த ஹஸ்பண்டுங்கிற இடத்துல வந்துட்டு உங்களுக்கு யார் பணம் கொடுக்கணுமோ அல்லது யார்கிட்டேருந்து பணம் வரணுமோ அவங்களோட பெயரை வந்து அங்கே எழுதணும். இந்த பணம் யாருக்கு கிடைக்கணும்? உங்களுக்கு கிடைக்கணும். அப்போ உங்களோட பேரை அந்த ஒய்ஃபுங்கிற இடத்துல உங்களோட பேரை போட்டுக்கோங்க. இப்படி வந்து நீங்கள் இதை எழுதணும். இப்போ வேற ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, அப்போ இன்டர்வியூ உங்களுக்கு நடக்கணும், இன்டர்வியூ வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னா அந்த ஹஸ்பண்டுங்கிற இடத்துல எந்த கம்பெனிக்கு நீங்கள் இன்டர்வியூ போகிறீங்களோ அந்த கம்பெனியோட பேர் வந்து அங்கே எழுதணும். இந்த ஒய்ஃப்ன்ற பேருக்குக்கிட்ட யாருக்கு வேலை கிடைக்கணும்? உங்களுக்கு வேலை கிடைக்கணும். அப்போ உங்களோட பேரை அங்கே நீங்கள் எழுதணும். இப்படி வந்து நீங்கள் அந்த விஷயத்தை பிரித்து அந்த சம்மந்தப்பட்ட பேரோட உங்கள் பேரை சேர்த்து நீங்கள் எழுதணும். சரிங்களா? இதுதான் வந்து விஷயம். இப்படி வந்து எழுதிட்டு இப்போ சென்டரில் இங்கே எப்படி இந்த கட்டத்துக்குள்ளெல்லாம் வரைஞ்சி என்னென்ன எழுத்துக்கள்லாம் எழுதியிருக்கோ அதே போல் வந்து எழுதணும். இது என்ன எழுத்துக்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த கட்டத்துக்குள்ளே மேலே வம்னு எழுதியிருக்கேன், கீழேயும் வம் அப்படின்னு எழுதியிருக்கேன். இப்போ லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுலேயும் ஊ மா, சென்டரில் ப்ளஸ் குறியது, பக்கத்தில் கூ மா. சரிங்களா? இப்படி வந்து எழுதியிருக்கேன். அது சென்டரில் ப்ளஸ் குறி, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இதில் எப்படி இருக்கோ அதே போல் இந்த மந்திர எழுத்துக்கள்னு இதை வந்து சொல்லுவாங்க. ஒரு ஒரு எழுத்துக்களுக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த முறைக்கு தாந்திரிக ரீதியாக இந்த எழுத்துக்கள், இந்த மந்திர எழுத்துக்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து வேலை செய்யும். இதில் இருக்கிற மாதிரி அந்த மந்திர எழுத்துக்களை எழுதிக்கோங்க. சரிங்களா?
இப்போ ஃபைனலாக இதை நம்ம முடிக்க போகிறோம். இப்போ கடைசியாக இன்னும் இரண்டு எழுத்துக்களை கூட நம்ம சேர்க்கணும். அதாவது லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ரூம்னு போட்டிருக்கு. அகைன் அதே ரூமை வலப்பக்கமும் நம்ம போட்டிருக்கோம். இதுதான் ஃபைனல். இந்த முறை வந்து இப்போ முடிச்சாச்சு. இதை வந்துட்டு இப்போ முடிச்சாச்சு. உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன் எப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த முடிச்சாச்சு இல்லையா, இதை வந்து வெத்தலையிலையோ அரச இலையிலையோ பனை இலையிலையோ ஏதோ ஒன்றில் நீங்கள் எழுதியிருப்பீங்க. இப்போ அதை என்ன பண்ணுங்க, அதை அப்படியே சுருட்டியோ அல்லது மடிச்சோ ஒரு மஞ்சள் துணி போட்டு கட்டி வச்சுக்கோங்க. மஞ்சள் துணி அல்லது சிவப்பு துணி போட்டு கட்டி ஒரு முடிச்சு போட்டு அப்படியே உங்கள் பூஜை அறையில் வைக்கணும். இப்போ இது முடிச்சதுங்களா? இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா, இது பழிக்கிறதுக்கு நம்ம எந்த விஷயம் பழிக்கணும்னு சொல்லி நம்ம செஞ்சு வச்சுருக்கோமோ அது பழிக்கிறதுக்கு ஒரு மந்திரம் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா? இந்த மந்திரத்துக்கு தெய்வங்களே வந்து உங்களுக்கு துணையாக நிற்கும். தெய்வங்களை வசியப்படுத்தி தெய்வங்களை அழைக்கும் ஒரு முறைக்கு இந்த மந்திரத்தை பயன்படுத்துவாங்க. அப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் கரெக்டாக வந்து சொல்லணும். இந்த மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறத சொல்லித்தரேன் பாருங்க. ஓம் பிராணம் சகல தோஷம் ஓம் ஊம் காரிய சித்திம் வம் வாவா ஸ்வாகா. இவ்வளோதாங்க இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை டெய்லியும் நூற்றி எட்டு முறை, இன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த முறையை செஞ்சு மஞ்சள் துணியில் நீங்கள் கட்டி வச்சாச்சு இல்லையா, நூற்றி எட்டு முறை கையோடு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது எந்த டைம் செய்யணும்னா ஈவினிங் ஏழு மணிக்கு மேலே, ராத்திரி ஏழு மணிக்கு மேலே நீங்கள் செய்யணும். காலையிலையா இருந்துச்சுன்னா காலையில் ஏழு மணிக்கு முன்னாடி செய்யணும். ராத்திரியாக இருந்துச்சுன்னா ஏழு மணிக்கு அப்புறம் செய்யணும். புரிஞ்சுதா? அதே போல் இது வந்துட்டு எத்தனை நாள் கண்டினியூ பண்ணுறது அப்படிங்கிற டவுட்டு வரும். நீங்கள் எந்த நேரம் தொடங்குறீங்களோ அந்த நேரமே தொடர்ந்து செய்யுங்க. இப்போ காலையில் செய்கிறீங்கன்னா காலையில் நேரமே தொடர்ந்து செய்யணும். ஈவினிங் செய்கிறீங்கன்னா ஈவினிங் மட்டுமே தொடர்ந்து செய்யணும். வியாழன் டு வியாழன், இந்த வியாழன் செய்கிறீங்களா அடுத்த வியாழன் வரைக்கும், சரியா? அது ஒரு டைம். இன்னொன்று மேக்ஸிமம் டைம்ங்கிறது இருபத்தெட்டு நாள். இந்த இருபத்தெட்டு நாளுக்குள்ளே அது நடந்துருமா, கண்டிப்பாக நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் டைம் இருபத்தெட்டு நாள். இந்த இருபத்தெட்டு நாட்களுக்கும் டெய்லியும் இதை செஞ்சு செஞ்சு இப்படி மடித்து வைக்கணுமாலாம் கிடையாது. ஃபஸ்ட்டு நாள் மட்டும் தொடங்கும் போது மட்டும் செஞ்சால் போதும். இருபத்தெட்டு நாட்களுக்கும் இந்த மந்திரத்தை டெய்லியும் நூற்றி எட்டு முறை இதை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்லி அந்த கட்டி வச்ச அந்த துணியை எடுத்து நீங்கள் புகை காமிக்கணும். சாம்பிராணி புகை அதுக்கு டெய்லியும் காட்டணும். பீரியட்ஸ் டைம் வந்தால் விட்டுருங்க. அஞ்சு நாள் ஆறு பீரியட்ஸ் டைம் ஆயிட்டிங்கன்னா ஆறாம் நாளுன்னு கணக்கெடுத்து அந்த அஞ்சு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ண ஆரம்பிச்சிருங்க. டெய்லியும் புகை காமிக்கணும். அது வந்து முக்கியமான வேலை. அந்த ஒரு வாரத்துக்கோ அல்லது இருபத்தெட்டு நாளைக்கோ டெய்லியும் இந்த மந்திரத்தையும் டெய்லி அந்த டைமில் சொல்லிட்டு வரணும். இதுதாங்க ப்ரொசீஜர். அதுபோல் இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் நினச்ச விஷயம் இருபத்தெட்டு நாளுக்குள்ளே நடந்துருச்சு அப்படின்னா இருபத்தெட்டு நாளைக்கு மேலே அதை வச்சுக்கக்கூடாது. நடந்துருச்சோ இல்லை நடக்கலையோ இதை என்ன பண்ணுங்கன்னா நெருப்பில் போட்டு எரிச்சிடணும். நீங்கள் அந்த கட்டி வச்சுருக்கீங்களோ அந்த துணியோடு சேர்த்து அப்படியே எரிச்சிடணும். இதுதாங்க ப்ரொசீஜர். இந்த முறையை டெய்லியும் மந்திரம் சொல்கிறனால டெய்லியும் நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி டவுட்டெல்லாம் வரும். நீங்கள் அந்த விஷயத்தை செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம், சரிங்களா? அப்படி சப்போஸ் நீங்கள் முன்னாடி சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் குளிச்சுட்டு இந்த முறையை செய்யுங்க. இதுக்கு வந்து அப்படி பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதான் ப்ரொசீஜர். நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செய்யுங்க. நீங்கள் எந்த தெய்வத்தை நினச்சி செஞ்சீங்களோ அந்த தெய்வம் வந்து துணையாக நிற்கும் இந்த முறைக்கு. எல்லா தெய்வங்களோட அனுகிரகமும் இந்த முறைக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதனால் அவசியம் அதெல்லாம் செஞ்சுக்கோங்க. சப்போஸ் வீடியோ பார்க்குறவங்க அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கீங்க அப்படின்னா இதில் எந்த விஷயத்தை வேணாலும் சரி பண்ணலாம் இந்த முறைக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக அதை செஞ்சு பாருங்கள். சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.